சண்டாள மன்னா.
என்னது?
என்னம்மா?
மாயவா எம்பெருமானே
அம்மா திரௌபதா,
இந்த அடியனையோ கருதேவா ரவிராமா
அம்மா
பள்ளி கொண்ட
சண்டாள மன்னா.
இந்த பலரையோ கருதேவா
சாமி
அச்சுதா மாயவா கோபாலா கோவிந்தா நந்தநந்தனா நாராயணா, அடியேன் உங்கள் திருபாதத்தை வணங்குகிறோம் சுவாமி.
சண்டாள மன்னா. பாஞ்சால மன்னா.
மாயவா
மல்லிகை முல்லிகை கோகுமந்தாரம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான வாசனாதி மலர்களை எடுத்து என் தந்தையாக விட்ட பாஞ்சால மன்னனும் என் தாயாக விளங்கக்கூடிய கோகிலா தேவியும் இந்த துஷ்ட தூமனும் பாஞ்சாலியும் இந்த தாதி பெண்களும் அனைத்து பேருமே உங்கள் பாதத்தை போற்றி செய்வோம்.
மாயவா,
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் பல்லாண்டு பல்லாண்டு காலம் தீர்க்க ஆயுளோடு சுகமாக வாழ வேண்டுமாய் வாழ்த்துகிறேன்.
மாயவா.
மாயவா
பாஞ்சாலமன்னா,
மாயவா
உங்களை அனைவர்களையும் கூர்ந்து கவனிக்கும் போது சேற்றில் மலர்ந்த செந்தாமரை எவ்வாறு இருக்குமோ அதுபோல இருக்கக்கூடிய உங்களுடைய முகாரவிந்தமானது சந்திரனை கண்ட தாமரை போல வாடி வதங்கி தேகமெல்லாம் கூடி குறுகி பாஞ்சாலமன்னா,
மாயவா
ஐயா அங்கே வாடாத உந்த முகம்.
மாயவா
தந்தையாரே, உனக்கு வாட்டம் என்ன என் பிறப்பே, என் பிறப்பே.
சொல்வோம் மாயவா.
மாயவா
ஆமா சாமி. ஐயா, நீங்கள் கருத கண்ணு சிந்தையுமா?
மாயவா
பாஞ்சாலமன்னா, அனைவர்களும் இப்படி வாடிய முகத்தோடு இவ்வேளையிலே என்னை கோரி தியானம் செய்திருக்கீங்களே, என்னப்பா விஷயம்?
மாயவா, கல்லுக்குள்ளே இருக்கும் தேரையும் கருவிலே இருக்கும் சிசுவையும் காத்து லட்சிக்கூடிய லோகநாயகா, அறிந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாத போல் எங்களை கேட்கிறாயே சுவாமி.
பாஞ்சாலமன்னா, பாஞ்சாலமன்னா, மற்றவருடைய உள்ளத்தில் இருப்பது சொன்னாதானே எனக்கு தெரியும். குடத்திலிட்ட விளக்கு போல மூடி மறைத்தா எனக்கு எப்படிப்பா தெரியும்?
மாயவா
பாஞ்சாலமன்னா,
மாயவா, அந்த வரக்குமா மாளிகையில் மாயவா மாயவா, ஐயோ மாயவா, என் மாயவா கண்டா
பாண்டவர்கள் ஐவரும் மாண்டு மடிந்துவிட்டார் என்று நினைவு வந்திருக்கிறது மாயவா.
ஐயோ ஐவரோ அண்ணாங்க மடிந்தாரா மாயவா?
ஐயோ நாராயண மன்னா என் மாயவா, ஐயோ மாயவா, மாயவா, அந்த ஐவரும் மாண்டு மடிந்ததாக நினைவு வந்திருக்கிறது மாயவா.
மாயா ஐயோ தக்கினியில் மாயவா மடிந்து போனாரா?
தொண்டையை அடக்கிட்டு
ஐயோ நான் என்ன செய்வேன் அண்ணா? மாயவரே மாயவா,
பாஞ்சாலமண்ணா,
ஐயோ நானும் பாவி அண்ணா, நானும் பானே.
மாயவா
அண்ணா வைகுண்டா பரந்தாமா மாதவா அச்சுதா சச்சுதாரி நமோ நாராயணா வைகுண்ட வாசா சீனிவாசா.
மாயவா, அம்மா,
இந்த அஸ்தினாபுரத்திலிருந்து எங்களுக்கு நிருபம் வந்திருக்கிறது.
ஆ எப்படி
அருக்கு மாமாளியில் ஐவரும் மடிந்து விட்டார்களா? இது உண்மையா கண்ணா? மாயவா,
பாஞ்சாலமண்ணா?
அரக்கு மாமாளியில் ஐவரும் உயிரோடு எரிந்து விட்டார் என்று ஐவருடன் குந்தி அம்மாவும் எரிந்ததாக நிருபம் கண்டேன் மாயவா.
அஸ்தினாபுரத்துல அந்த துரியராஜனாகப்பட்டவர் ரிகிதம் அனுப்பியிருந்தார். அந்த ரிகத்தில் எடுத்து ஓதும் பொழுது ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் அந்த அரக்கமா மாயில மாண்டு மடிந்துட்டார் என்று சொல்லி எங்களுக்கு ரிகிதம் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனா மாண்டவர்கள் மாண்டு விட்டார்களா இல்லை உயிரோடு இருக்கிறார் என்று ஒன்றுமே புரியவில்லை மாயவா.
பாஞ்சாலமண்ணா, வாரணாவதத்திலே புதிதாக கட்டிய மாளிகையில பாண்டவர் இவர்களும் குந்தமாதேவி இறந்த சங்கதி துரியோதன நாட்டோட எழுதிய பிறகு எங்களுக்கும் தெரியும்.
சரி.
ஆனா பாண்டவர்கள் இருந்ததற்கும் நீங்கள் எப்படி அனைவரும் அழுவதற்கும் என்ன காரணம்?
மாயவா, அறிந்தும் அறியாததும் தெரிந்தும் தெரியாததும் போல் சொல்கிறாயா? மாயவா, அன்றொரு நாள் நான் சபதம் வைத்தினேன் ஆமா, துரோணரை கொல்வதற்காக ஒரு ஆணையும் அர்ஜுனனை மணப்பதற்காக நான் ஒரு பெண்ணையும் நான் பெற்றெடுத்தேன்.
துரோணரிடம். ஆணையும் சரி,
என் சபதம் என்னாவது?
அந்த அர்ஜுனனுக்கென்றே திரௌபதிய அக்னி வேள்வியில பிறக்க செய்து வளர்த்து ஆளாக்கி இருக்கீங்க.
வளர்த்தி வர உண்மைதான், உண்மைதான்.
அந்த பாண்டவர்களா இருந்த பிறகு இனிமே திரௌபதியை யாருக்கு திருமணம் செய்து கொடுப்பது?
செய்வது
ஆமா மாயவா.
ஏமா?
அந்த பாண்டவர் மடிந்த பிறகு இந்த பாவி நான் உயிரோடு வாழ்ந்து என்ன பயன் என்று அர்ஜுனே போகிறேன். பிறந்த நாள் முதலாக என்னை அந்த அர்ஜுனனுக்கென்றே வளர்த்து வந்தார்கள்.
ஆமா
அந்த அர்ஜுனனை நான் கணவனாக என் மனதில் எண்ணி இதனால் வரைக்கும் நான் வாழ்ந்து வந்தேன். என் கணவர் மடிந்த பிறகு நான் மட்டும் எதற்காக உயிர் வாழ வேண்டும்? நான் எந்த அக்னியில் பிறந்தேனோ அந்த அக்னியை வளர்த்தி அந்த அக்னியிலே விழுந்து சாகிறேன் அண்ணா.
ஆமா, பொறுமையா இருமா. பாஞ்சாலமண்ணா,
மாயவா,
பாண்டவர்கள் புதிதாக கட்டிய மாளிகையில செத்துட்டாங்கன்னு துரியோதனாதிகள் லிகிதம் எழுதியிருக்காங்க.
ஆமா
உண்மைதான்,
ஆனா நீ பெரிய ஒரு யாகம் செஞ்ச, அந்த யாகத்துலதான் திரௌபதியும் துஷ்டதீமனும் பிறந்தாங்க.
உண்மைதான்.
ஆமா,
புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தேன்.
ஆமா, ஆனா ஒரு விதத்துல அக்னி பகவானும் திரௌபதிக்கு தந்தை.
அதுலதான் 2 குழந்தை பெற்றேன். உண்மைதான்,
எந்த தந்தையாவது தன் மகள் விதவையாக சம்மதிப்பாரா?
சம்மதிக்க மாட்டார்கள்.
சம்மதிக்க மாட்டார்.
அதனால அக்னி பகவான் எப்படி பாண்டவர்களை எரித்திருக்க முடியும்?
அப்படி இருந்தாலும் மாயவா ரிகதம் வந்திருக்கிறது.
ஒன்று புரியவில்லையே மாயவா.
புதுசா கட்டின மாளிகையில 6 பேரும் செத்துட்டாங்கன்னு இது எழுதிட்டான்.
ஆமா.
உண்மைதான்.
மாளிகைக்கு உள்ள சிக்கியிருந்தா பாண்டவர் 6 பேரும் ஐவர்களும் குந்தமாதேவியோட 6 பேரும் செத்துதான் இருப்பாங்க. அது உண்மையாதான்.
உண்மையா மாயவா?
மாயவா,
அது எப்படி உண்மையா இருக்க முடியும்?
அக்னி பகவான் அந்த மற்ற 5 பேர்த்தையும் எரிச்சிருந்தாலும் அர்ஜுனன் மடிச்சிட்டா தன் மக விதவி ஆயிடுவான்னு அவருக்கு தெரியாதா?
தெரியும்.
அப்படி இருக்க அக்னி பகவான் எப்படி பாண்டவர்களை தொட்டு இருப்பான்? அப்ப செத்திருக்க மாட்டாங்க.
மடிந்திருக்க மாட்டார்கள் அண்ணா.
அப்படி என்றால் பாண்டவர்கள் எங்கே மாயவா?
எரியிற நெருப்புல போனவங்க உயிரோடியா இருக்க போறான், செத்திருப்பான்.
ஆனால் மாயவா,
ஆனால் அங்கடிக்கும் போதே நம்மளை மாட்டுது. எரியும் சுவாலைத்து கூடத்திலிருந்து எப்படி தப்பிக்க முடியும்?
மாயவா, உலகத்தையே அங்கத்தில் இருக்கக்கூடிய மாயவர் நீங்களே இப்படி புதிர் போட்டு பேசினால் நாங்கள் என்ன செய்வோம்?
துஷ்டதைமா, பாண்டவர்கள் செத்ததும் உயிரோடு இருப்பதும் எனக்கா இன்னும் புரியாத புதிராக தான் இருக்கிறது.
மாயவா,
ஆண்டவா,
ஆமா, புதுசா கட்டின மாளிகையில 5 பேரும் குந்தாதேவியோடு செத்துட்டாங்கன்னு துரியோதனன் ஆட்டோல எழுதிட்டான்.
மாயவா,
உண்மைதான்,
அவங்க சாகாம இவன் எழுதுவானா?
எழுத மாட்டாரே.
அப்படி இருந்தாலும் அக்னி பகவான் அவங்களை எப்படி எரிச்சிருப்பான்?
அதை பார்த்தாலும் அப்படித்தான் இருக்கிறது.
அப்படின்னா பாண்டவர்கள் எங்கே மாயவா?
அதனால இன்னும் எனக்கும் புரியாத புதிராக தான் இருக்கிறது.
மாயவா,
உங்களுக்கு இப்ப மனதில் இருக்கக்கூடிய வேதனை, அர்ஜுனுக்காக பிறந்த இந்த திரௌபதியை யாருக்கு திருமணம் செய்து கொடுப்பது அப்படி என்பது தானே.
யாருக்கு திருமணம் செய்வது?
ஆமா,
இதற்கு ஒரு யோஜனை இருக்கிறது.
எப்படி?
எப்படி மாயவா?
பாஞ்சாலமண்ணா, நான் சொல்வது போல பாஞ்சால தேசத்துல ஒரு சுயவர நாட்டம்.
சரி
அப்படி சுயவர நாட்டுனா பாண்டவர்கள் உலகத்துல எங்கிருந்தாலும் தனக்காக பிறந்த ஒரு பெண்ணுக்கு சுயவரம் என்ற சங்கதி எட்டுனா வராமல் இருப்பார்களா?
உயிரோடு இருந்தா பாண்டவர்கள் வருவார்கள்.
நிச்சயம் வருவார்கள்.
சரி,
அப்படி பாண்டவர்கள் இறந்திருந்தாலும் அந்த அர்ஜுனுக்கு நிகரான ஒரு வீரன் தான் என் தங்கையோடு பிறந்த கோதண்ட வில்லை வளைத்து மச்சக்குரிய இருப்பான்.
சரி,
அந்த ஆடவனுக்கு திரௌபதை திருமணம் செய்து கொடுக்கலாம்.
அப்படியா?
ஆமா
தக்க யோசனையாக இருக்கிறது மாயவா.
அப்படியானால் சுயவரம் நாட்ட வேண்டுமா?
ஆமா, சுயவரம் என்றால் எப்படி தெரியுமா?
எப்படி? எப்படி?
90 வார உயரம் உள்ள ஒரு ஆச்சா கம்பம்.
சரி.
அந்த ஆச்சா கம்பத்துல மத்தியில சுழல் சக்கரம் சுழண்டு கொண்டு இருக்க இடைவிடாம, உச்சியில ஒரு மயிரிழையில மச்சக்குறி பறந்துகிட்டு இருக்கும்.
சரி.
கம்பத்தின் அடியில கொப்பரையில மஞ்சள் நீர் இருக்கும்.
சரி.
என் தங்கை பிறக்கும் போது அவள் உடன் பிறந்ததே கோதண்டவில்.
கோதண்டவில்.
அந்த வில்லை வளைத்து இந்த மஞ்சள் நீரின் வழியாக பார்த்து கொண்டு சுழல் சக்கரத்தின் வழியாக உச்சியில் பறந்திரான் என்ற மச்சத்தை எடுக்கணும்.
இது யார் செய்யறாங்களோ அவங்க.
அப்படி அறுத்தா மட்டும் போதாது, அது தரையில விழாம மறுபானத்தால தடுத்து நிறுத்தி கையில பிடிக்கணும்.
இது ஒரு சிறந்த வில்லாளியால் தான் ஆகும்.
ஒரு வில்லாளிகளுக்கு தகுந்த பரீட்சை.
சரி.
அப்படி யார் ஒருவன் செய்கிறானோ அவனுக்கு என் மகளாகிய திரௌபதி திருமணம் செய்து கொடுக்கிறேன் அப்படி என்று சுயவர நாட்டு.
சரி.
பாண்டவர்கள் உயிரோடு எங்கிருந்தாலும் நிச்சயம் வருவாங்க.
அப்படியா?
அப்படி இல்லைன்னாலும் அர்ஜுனுக்கு நிகரான ஒரு வீரத்தம் தான் வில் வளைக்க முடியும், மச்சக்குரியா இருக்க முடியும். அவனுக்கு திரௌபதியை திருமணம் செய்து கொடுக்கலாம்.
அப்படி ஆகட்டும் மாயவா.
மாயவா, ஆறுதலுக்கு சொல்றீங்களா? எப்படி?
இல்லப்பா, எல்லாம் உங்கள் நன்மைக்காகவே தான்.
அப்படியா?
ஆமா.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படி என்றால் உடனடியாக லிகிதம் எழுதுங்க.
யாருக்கு
உலகில் உள்ள 56 தேசம் 55 தேசத்துக்கு லிகிதம் போகட்டும்.
55 தேசத்துக்கு விதம் போக வேண்டுமா?
ஆமா, அப்பதான் பாண்டவர் எங்கிருந்தாலும் உயிரோடு இருந்தா வருவாங்க.
உண்மைதான்.
ஆமா, லிகிதம் எழுது.
கோமாளி? ஏய் மண்டி,
ஓய்,
ரிகத ரிகத எழுதுறோம் எழுதுறோம்.
கொண்டா கொண்டா படகடு கொண்டா.
சீக்கிரம் கொண்டா.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், வச்சு எழுதி போடலாம்.
அத்தா குமி
கும்பிடா.
வேண்டாம், நான் யாரையுமே நான் கும்மி வைக்கிறது இல்லை.
தலகுமி வைக்கிறதல்ல, நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்னடி சிரிக்கிறாங்க?
அவங்க வேற கோமாளி பண்ண.
மகாராஜ ராஜஸ்ரீ மகா கடம்பருந்திய மன்னனாகிய பாஞ்சாலன் எழுதிய லிகிதம்.
ஆ
என் மகளாகிய துரோபதை உடன் பிறந்த கோதண்ட வில்லை வைத்து பாஞ்சால தேசத்திலே சுயவர நாட்டிற்கும்
சரி,
ஆ
சுயவரத்தினுடைய விதிப்படி
ஆ
விதிப்படி
யார் ஒருவர் வில்வளைத்து மச்சக்குறி அறுத்து மறுபானத்தால் கையில் பிடிக்கிறார்களோ அந்த ஆடவனுக்கு என் மகளாகிய துரோபதியை திருமணம் செய்து கொடுக்கிறேன்.
சரி.
இதிலிருந்து 11வது நாள் பாஞ்சால தேசத்துல சுயவரம்.
சுயவரம்
இச்சுயவரமானது பாஞ்சாலன் மகனாகிய துஷ்டதுய்மன் தலைமையிலே நடைபெறும்.
ஆ
இப்படிக்கு
பாஞ்சால மன்னன்
ஒரு உருசா பெரட்டா,
ரெண்டுமே இருக்குது சில இடத்துல.
அதாவது இன்னொரு வாசகத்தை விட்டோம். இந்த சுயவரத்துல
எப்படி
ஆ
அரசன் முதல் ஆண்டி வரை,
தொண்டை தோட்டி
அரசன் முதல் ஆண்டி
ஆண்டி
ஆண்டி வரை.
வரை, தோட்டி முதல் தொண்டன் வரை உயர்வு தாழ்வின்றி யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம்.
வரை. சரி சரி, சமபாகம் சமமா.
யார் வேணாலும் வில் வளைக்கிறவனுக்கு பொண்ணு சொந்தம்.
மாயவா, நீ இப்படி சொல்றியே, நான் வைத்த சபதம்
இல்லப்பா, அப்படி ஒரு வீரன் தானே வில் வளைக்க முடியும்.
ஆமா.
உண்மைதான்.
அவன் யாரா இருந்தா நமக்கு என்ன?
சரி
அதனால இது உலகில் உள்ள எல்லா நாட்டு ராஜாக்களுக்கும் அனுப்பி வைங்க.
ஆ
சுயவரத்துக்கு தகுந்த ஏற்பாடு செய்யுங்க.
அப்படி ஆகட்டும் மாயவா.
அந்த ஆச்சாமரம் 90 மாறு உயரம் உள்ள ஆச்சாமரம் 9 கோணலா இருக்கும்.
ஆ
அதை கொண்டாந்து சுழல் சக்கரம் மத்தியில சுட்டிக்கிட்டே இருக்கணும்.
சரி.
உச்சியில மயிரில் மச்ச குறி பறக்கணும்.
ஆ
சரி,
எல்லா ஏற்பாடும் செய்யுங்க. நான் வந்து சுயவரத்துல கலந்துக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
அப்படி ஆகட்டும் மாயவா.
சின்னதா ஒரு பாட்டு.
ஏய்
நண்பா,
சாமி
வாரணாவதத்துல புதிதா கட்டிய மாளிகையில பாண்டவர்களும் குந்தமாதேவியும் செத்துட்டாங்கன்னு நம்பி துரியோதனை நாட்டோல எழுதி அனுப்பிச்சிட்டான்.
ஆ உண்மைதான்.
இதை நம்பன பாஞ்சாலை, அதாவது வேதவியாசருடைய அறிவுரைப்படி என்னுடைய ஆலோசனையை கேட்டு இங்கே சுயவரம் நாட்டிருக்காங்க.
ஆ ஆ கேட்டு ஆமா.
எல்லா நாட்டு ராஜாக்களும் பாஞ்சால தேசம் வந்தவர்களும் இருக்காங்க.
ஆ சரி.
எதுக்கு? சுயவரத்துக்கு.
சுயவரத்துக்கு.
ஆமா, அதனால வர வேண்டிய ஆளுங்க இன்னும் முக்கியமானவன் வரவில்லையே.
ஆ ஆ ஆ யாரு சாமி?
அதான் பக்குவமா கேட்க தெரியணுமே
ஆமா ஆமா.
நண்பா.
சாமி.
இந்த சுயவரத்துக்கு முக்கியமா வர வேண்டியவங்க பாண்டவர்கள்.
ஆ
அவங்க இன்னும் வராம இருக்காங்க. என்ன காரணம்?
தெரியலையே. அவங்க தான் அரக்கு மாளிகை மாட்டிட்டாங்க.
ஊதுன மாட்டேங்குது கொஞ்சோண்டு.
ஆமா, உள்ளூர்ல ஒன்றும் புரியல சாமி.
பாடிதான் என்ன பண்றது அவங்க? ஆ
பாண்டவர்கள் செத்துட்டாங்கன்னு துரியோதனன் நம்பிட்டாங்க, நாட்டு ஜனங்களும் நம்பிட்டாங்க.
ஆமா
அவங்க எப்படி வருவாங்க அப்படின்னு கேக்குறியா?
ஆமா ஆமா சாமி, சட்டச்சி எப்படி வருவாங்க?
அதாவது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கண்ணால கண்டதும் பொய், காதால கேட்டதும் தீர விசாரிப்பது.
ஆ எப்படி சாமி? ஆ பொய் மெய்யு.
ஆனா இன்னும் பாண்டவர்கள் உயிரோட தான் இருக்காங்க.
சரி, அதுக்கு என்ன சாமி யோசனை கேட்கணும்?
பாண்டவர்களை எப்படி தப்பிச்சாங்க, ஏன் வாரணாவதம் போனாங்க, என்ன காரணம் தெரியுமா நண்பா?
எப்படி போனாங்க? ஆ ஆ
பாண்டு மகாராஜா இருந்த பிறகு வனத்திலிருந்து பாண்டவர்களை கொண்டாந்து பெரியவங்க கிட்ட ஒப்படைச்சாங்க.
ஆ சரி.
அப்போ 105 பேத்துல வயதிலே முதிர்ந்தவர் தர்மராஜா.
ஆ ஆ சரி.
சந்திரகுல மரபுப்படி மூத்தவனுக்கு தான் இளவரசு பட்டம்.
ஆ இளவரச பட்டம்.
அதனால இளவரசு பட்டத்தை தர்மராஜாவுக்கு பெரியவங்க கொடுத்தாங்க.
ஆ சரி.
அப்போ சகுனி கர்ணன் துரியோதனை எல்லாம் ஆலோசிச்சாங்க, இந்த பாண்டவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் இளவரசு பட்டம் துரியோதனுக்கு கிடைக்காது, எப்படியாவது பாண்டவரை மடிக்கணும் அப்படின்னு திட்டம் தீட்டினாங்க.
ஆ ஆ கிடைக்காது, மடிக்கணும். சரி.
அப்ப வாரணாவதத்துல எப்படி மாளிகை கட்டினாங்க?
ஆ ஆ எப்படி சாமி?
அரக்கு மெழுகு பஞ்சு குங்குளிய மலிஞ்சிலை இப்படி சொல்லக்கூடிய உருகும் பொருளை வச்சு
ஆ ஆ
ஒரு மாளிகை கட்டினான் துரியோதனை.
சரி.
அதன் பிறகு தன் தந்தையாகிய திருதராஷ்டிர மகாராஜனையும் தன்வசப்படுத்தினான்.
ஆ ஆ எப்படி?
எப்படி அப்பா, எப்படியாவது பாண்டவரை வாரணாவதத்துக்கு அனுப்பணும், உன்னுடைய உதவி தேவைன்னு.
ஆ அனுப்பணும், தேவை.
அப்போ திருதராஷ்டிரன் என்ன பண்ணாரு?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
புத்திர பாசம், பிள்ளைங்க பாசம், என்ன செஞ்சாரு?
ஆ
பாண்டவரை வரவழைத்து, அப்பா தர்மநந்தனா, சின்ன வயசா நீங்க இருக்கும் போதே உங்க அப்பா புண்ணியவனத்துல செத்துட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால செத்தவங்களுக்கு வாரணாவதத்துல போய் கங்கையில திதி கொடுத்தா மோட்சம் அடைவாங்கன்னு ஐதீகம்.
ஆ ஐதீகம்.
அதனால அங்க ஒரு மண்டபம் கட்டி இருக்கோம், அங்க போய் சில காலம் தங்கியிருந்து உன் தந்தைக்கும் சிறிய தாய்க்கும் திதி கொடுத்துட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னார் திருதராஷ்டிரை.
ஆ ஆ ஆ ஆ பெரியப்பா.
ஆமா, சூதுவாத அறியாத தர்மராஜா நம்பிட்டாரு.
சரி. ஆ ஆ
என்னதான் இருந்தாலும் நம்ம அப்பா செத்து இருந்தாலும் நம்ம பெரியப்பாவுக்கு நம்ம அப்பா மேல எல்லாம் என்ன ஒரு ஆசா பாசம் செத்தும் அப்படின்னு சொல்லி நம்பி 6 பேரும் புறப்பட்டாங்க.
ஆ ஆ ஒரு நல்ல ஒரு பாசம். ஆ ஆ சரி சாமி.
ஆனா அங்கு வாரணாவதத்துல அரக்கு மாளிகை கட்டண விஷயத்த யாரு தெரிஞ்சுட்டாங்க?
ஆ ஆ
விதுர மகாராஜா.
ஆ சித்தப்பா சித்தப்பா.
ஆமா, அவர் என்ன செஞ்சாரு?
சரி. ஆ
அந்த மாளிகை கட்டணவன் கனகங்கிற சிற்பி, அந்த சிற்பிய போய இந்த விதுர மகாராஜு நீண்டு காலை பிடிச்சிக்கிட்டாராம்.
சிற்பி. ஆ ஆ சரி.
ஐயா, இது வரைக்கும் பாண்டவரை அண்ணன் பிள்ளைங்க, இதுல இருந்து உன் பிள்ளைங்களா நினைச்சீங்க, அந்த மாளிகையில இருந்து பாண்டவர்கள் தப்பிக்க ஒரு உபாயம் செய்யுங்க அப்படின்னு கேட்டாராம் விதுர மகாராஜு.
ஆ ஆ ஆ ஆ நினைச்சுக்க. ஆ ஆ சரி சாமி.
அப்போ அந்த சிற்பி சொன்னானா, ஐயா, ராஜாங்க உத்தரவுப்படி நான் அந்த மண்டபம் கட்டிதான் ஆகணும்.
ஆ ஆ கண்டிப்பாக ஆகணும்.
பாண்டவர்கள் தப்பிக்கணும்னா
ஆ
அரக்குமா மாளிகையில இருந்து இடும்பாவனம் வர ஒரு சுரங்கபாதை வச்சு மண்டபத்தை கட்டுறேன், அதுல இருந்து பாண்டவரை தப்பிச்சுக்க சொல்லு அப்படின்னு இந்த ரகசியத்தை சொல்லிட்டாராம்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
பாண்டவர்கள் வாரணாவதம் புறப்பட்டாங்க.
ஆ ஆ
அப்போ துரியோதனன் என்ன செஞ்சான்? புரோதனன்னு சொல்லக்கூடிய ஒரு மந்திரி, அந்த மந்திரியை வரவழைச்சு பாண்டவர்கள் வாரணாவதம் வர்றாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ
அங்க அரக்கு மாளிகைக்கு தீயிட்டு பாண்டவரை மடிக்கிறது உன் வேலை அப்படின்னு ஒரு மந்திரி நியமிச்சான்.
உன் வேலை ஏமிச்சான்.
அந்த மந்திரி என்ன செஞ்சான்?
ஆ
5 பாம்பாட்டிங்க அவங்களுக்கு ஒரு தாயை கொண்டுட்டு வந்து தங்க வச்சான் அந்த மாளிகையில.
மாளிகையில்.
எதுக்கு?
ஆ
பாண்டவர் படுத்து நித்திரையா இருக்கும் போது இந்த பாம்பை விட்டு கடிக்கடிச்சா பாண்டவருக்கு விஷம் தலைக்கேறிடும்.
ஆ ஆ தலைக்கேறும்,
அந்த நேரத்தில் நெருப்பு வச்சா
குப்புள் பற்றிக்கும், பூண்டோட போச்சு.
குளிரும் காய்ச்சலும் பாண்டவரை மடிச்சிடலாம் அப்படின்னு ஏற்பாடு செஞ்சா யாரே புரோஷனை.
ஆ புரோசனை.
பாண்டவர்கள் போனாங்க. சூதுவாத அறியாத பாண்டவர்கள் புறப்பட்டாங்க வாரணாவதத்துக்கு.
ஆ
அப்போ விதுர மகாராஜே, அதாவது வீமனை மட்டும் தனியா வரவழைச்சு, அப்பா மகனே, உங்களுக்கு நல்லதுக்காக உங்க பெரியப்பா உங்களை வாரணாவதத்துக்கு அனுப்பல, ஒரு சூழ்ச்சி நடக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
புரோசனங்கிற மந்திரியை வச்சு உங்களை கொல்ல சதித்திட்டம் தீட்டி இருக்காங்க.
ஆ
கட்டி இருக்கிறது அரக்கு மாளிகை.
ஆமாம், பத்தி எரியும்.
ஆமா, நெருப்பு பட்டா புதிர்னு பிடிச்சிக்கும்.
ஆ தெரியும். ஆ.
அந்த அரக்குமா மாளிகையில 4 புறம் 4 தூண் இருக்கும்.
ஆ.
ஈசானி மூலையில இருக்கிறது அந்த தூண்.
ஆ.
அந்த தூணை எட்டி உதைச்சா அதன் வழியா சுரங்க பாதை கிடைக்கும்.
ஆ.
அதுல இடும்பாவனம் போய் சேரலாம் நீங்க, இதுல இருந்து பாண்டவர்கள் தப்பிச்சிங்க அப்படின்னு இந்த ரகசியத்தை விதுர மகாராஜா வீமகிட்ட சொன்னாரு.
ஆ. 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 வீமனுக்கு மட்டும்.
ஆமா, பாண்டவர் 5 பேரும் குந்தமாதேவியும் போனாங்க.
ஆ. ஆ.
அந்த மாளிகையில அன்று இரவு தங்கிக்கிட்டாங்க.
தங்கிட்டாங்க.
சரி, இவங்க எல்லாம் சூதுவாத அறியாதவங்க எல்லாம் தூங்கிட்டாங்க.
தூங்கிட்டாங்க.
புரோசனங்கிற மந்திரி இந்த பாம்பாட்டி அவங்க தாயி எல்லாத்தையுமே மூதேவி போட்டு அழுத்திக்கிட்டான்.
அழுத்திக்கிட்டான். நல்ல எண்ணமா இருந்தாலும் தூங்க மாட்டாங்க, கெட்டெண்ணம் தூங்கித்தான் ஆகணும்.
அப்போ
ஆ.
பீமனுக்கு மட்டும் கண்ணு உறக்கம் இல்ல, கவலைக்கு இடம் இருந்தால் கண்ணு உறக்கம் கொள்ளாதான்.
இல்லை, உறக்கம் கொள்ளாது.
ஆமா, அவன் தூக்கமே இல்லாம இருந்தான்.
ஆ. ஆ.
பார்த்தா புரோசனங்கிற மந்திரி கையில ஒரு தீபந்தத்தோட நின்னான்.
ஆ.
மூதேவி அவனையும் விட்டு வைக்கல, போட்டு அழுத்திக்கிட்டான், தூங்கிட்டான்.
ஆ. அவனையும் தூங்கிட்டான். ஆ.
என்னடா ஒரு சாம விட்டு மறு சாம வேலையில மண்டபத்துக்கு தீ வைப்பாங்கன்னு சித்தப்பா சொன்னாரு, இவன் தீபந்தத்தோட நின்னுகிட்டு இருக்கான், இன்னும் தீ வைக்கலையே அப்படின்னு பீமனே புரோசனம் கையில அந்த தீபந்தத்தை எடுத்துக்கிட்டு வந்து அந்த அரக்கு மாளிகைக்கு தீ மூட்டிட்டு என்ன செஞ்சா, ஈசானி மூலையில இருக்கக்கூடிய அந்த தூணை எட்டி உதச்சான், சுரங்க பாதை தெரிஞ்சது.
ஆ. ஆ. வைக்கலையே. ஆ. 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 தெரிஞ்சது.
அப்போ தமையனையும் தம்பிமார்களையும் தாயவும் மார் மேலும் தோல் மேலும் சுமந்துக்கிட்டு இடும்பாவனம் போய் சேர்ந்தான்.
ஆ. ஆ. சரி.
அங்க இடும்பாவனம் போய் சேர்ந்து இடும்பாசூரனை வதை புரிந்து கமலக்கண்ணியே திருமணம் செஞ்சாங்க பீமனுக்கு.
ஆ. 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 வீமனுக்கு. சரி சாமி. சரி. ஆ. சரி சாமி.
அப்படி திருமணம் செய்த பிறகு விட்டுட்டு புறப்பட்டாங்க.
ஆ. ஆ. ஆ.
நாங்க அஸ்தினாபுரம் போறோம்னு.
ஆ.
யாரு?
ஆ.
பாண்டவர்கள்.
ஆ.
அப்போ அந்த கமலக்கண்ணி ஞானம் உள்ளவ, அவளுக்கு முக்காலமும் தெரியும்.
ஆ. ஆ. ஒரு சாமிக்கு நிகரு. சரி சாமி.
ஐயா பாண்டவர்களா, நீங்க இப்ப அஸ்தினாபுரம் போவது சரியல்ல.
ஆ. சரியில்லை.
பாண்டவர் செத்தது செத்ததாவே ஊர் உலகத்துக்கு இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
கால நேரம் வரும்போது அஸ்தினாபுரம் போவீங்க, அதுவரை நீங்க இருக்கணும்னா கிழக்க வேத்திரகிரி 300 மங்கலம் பிராமணர் வசிக்கக்கூடிய இடம், அங்க போய தங்கி இருக்குன்னு வழி சொன்னா கமலக்கண்ணி.
ஆ. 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 கமலக்கண்ணி.
பாண்டவர்கள் 5 பேரும் குந்தமாதேவியும் 300 மங்கலம் போய் சேர்ந்தாங்க.
ஆ. சரி சாமி.
அங்க என் அத்தைக்கு என்ன வேலை?
என்ன?
கூலிக்கு நெல்லு குத்துற வேலை.
நெல் குத்துற வேலை.
அதில் அந்த குருணை அரிசி ஐயமுடு கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
அதை கொண்டுட்டு வந்து கூழு காய்ச்சி மக்களுக்கு 5 பேர்த்துக்கு ஊற்றிக்கிட்டு அங்கே பாண்டவர்கள் அங்கே இருக்காங்க.
மறுபடியும் வளர்க்குறாங்க. ஆ. சரி சாமி.
அதனால வெங்கட்டையர் பார்மணி அம்மா என்று சொல்லக்கூடிய ஐயர் வீட்டில் இருக்காங்க பாண்டவர்கள்.
ஆ. பாண்டவர்.
அந்த வேத்திரகிரியோ ஒரு ஒரு ஒதுக்குப்புறமான இடம்.
சரி.
இந்த சங்கதி அவங்களுக்கு எட்டல போல இருக்குது.
ஆ.
அதனால இந்த சங்கதியை நான் பாண்டவருக்கு சொல்லணும்.
ஆ. நீங்க போய் பாண்டவர் சொல்லணும்.
ஆமா, அதனால புறப்படு.
ஆ. ஆ. ஆ.
நாமளும் பாண்டவர் எப்படி பச்சை பிராமண வடிவத்தோடு வேத்திரகிரியில இருக்காங்களோ அது போல நாமளும் பிராமண வடிவத்தோட வேத்திரகிரி போய் சேரணும்.
ஆ. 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 அப்படியே வருகிற போலாம் விடு.
ஆ.